லைவ்ல கூட தண்ணி குடிச்சிக்கலாம். வணக்கம் அன்பு சொந்தங்களே, இப்போது நேரலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பூமியை ஒரு தீவாக பாவிக்கிற மனநிலை என்பது கடலோடி சமூகங்களுக்கு தான் இருக்கிறது. அவர்கள் மட்டுமே இந்த பூமியை பாதுகாப்பதற்கான அறிவை கொண்டிருக்கிறார்கள். மற்ற சமூகங்களுக்கு இந்த பூமி ஒரு மூழ்கும் தீவு என்பது இன்னும் புரியாமல் இருக்கிறது என்று இன்றைக்கு உலகளவில் பல சிந்தனையாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது மிக முக்கியமான, இன்றைக்கு இந்த பூமி மூழ்கி கொண்டிருக்கிறது, பூமி வெப்பமடைந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒரு அறிவு பாய்ச்சலாக காணப்படுகிறது. தமிழ்நாட்டில் கடலோடி சமூகங்களுக்கு அவர்களுடைய அரசியல் விருப்பங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான குரலாக இருக்கக்கூடிய எழுத்தாளரும் சமூக செயல்பாட்டாளருமான Kurumpanai Berlin நம்மோடு இப்போது நேரலையில் இணைகிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த கடலோடி சமூகங்களை பற்றி நாம் சில உரையாடல்களை ஏற்கனவே நடத்தி இருக்கிறோம். குறிப்பாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி இந்த கடலோடி சமூகங்களுடைய, கடலோர சமூகங்களுடைய அரசியல் விருப்பங்கள் என்னவாக இருக்கின்றன, அவை முக்கியமான அரசியல் கட்சிகளால் கணக்கில் கொள்ளப்படுகின்றனவா இல்லையா, அதை பற்றின ஒரு சுருக்கமான அறிமுகத்தை நீங்கள் கொடுத்த பிறகு நம்ம குறிப்பான கேள்விகளுக்கு போகலாம்.
Kanyakumari மாவட்டம் இந்திய தேசத்தினுடைய ஒரு எல்லையில் இருக்கக்கூடிய மிக அழகான மாவட்டம். அந்த மாவட்டத்தை கடலோர மாவட்டம் அப்படின்னு தான் பதிவுகளும் இருக்குது. Kanyakumari மாவட்டத்தினுடைய மூன்று பக்கமும் இருக்கக்கூடிய கடல், அந்த கடலை நம்பி, கடலையும் கடல் வளத்தை நம்பி வாழக்கூடிய ஒரு பெரும் மக்கள் கூட்டம், கிட்டத்தட்ட 3 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய அந்த மக்கள் கூட்டத்தினுடைய மொத்த வாழ்வாதாரமும் கடலையும் கடல் வளங்களையும். இந்த மக்கள் எங்கிருந்தோ குடிபெயர்ந்து வந்து அங்கு வந்த மக்கள் அல்ல, கடல் தோன்றிய காலத்திலிருந்தே அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு மக்கள் சமூகம். காலங்காலமாக பார்த்திங்கன்னா இந்த Kanyakumari மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அனைவரினுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மையான சக்தி என்பது மீனவ மக்கள், நெய்தல் மக்கள். ஆனால் இதுவரைக்கும் நாடாளுமன்றத்தில் இதுவரைக்கும் எந்த வாய்ப்புகளும் கடலோர மக்களுக்கு வழங்கப்படவில்லை. அரசியல் கட்சிகள் பெரும்பான்மையான, அது தேசிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, மாநில கட்சிகளாக இருந்தாலும் சரி, கடலோர பகுதி மக்களுக்கு, நெய்தல் சமூகத்து மக்களுக்கு நாடாளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ குரல் கொடுப்பதற்கான எந்த விதமான வாய்ப்பும் உருவாக்கப்படவில்லை.
நிலவியல் ரீதியாக தொகுதி மேம்பாடுகள் நடைபெற்ற போது கூட மீனவர்களுக்கான வாய்ப்புகளை தட்டி பறிப்பதற்காக Kanyakumari மாவட்டத்தில் 2 தொகுதிகளில் மீனவர்கள் வெற்றி பெற முடியும் என்ற நிலைமையில் கூட அந்த மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த பகுதியையும் 4 தொகுதிகளில் துண்டாடி இந்த மீனவர்களுடைய தலைமை சட்டமன்றத்திற்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக தொகுதி மேம்பாட்டில் பெரிய அளவுக்கு சதி செய்து இந்த மக்களை 4 இடத்துல துண்டாடி போட்ட ஒரு வரலாறுகளையும் நாம் பார்த்திருக்கிறோம். இதில் என்னென்னா, எங்களுக்கு நாங்கள் என்னைக்கும் ஓட்டு போடக்கூடிய வெறும் கருவிகள் அப்படின்னு உள்ளது மாதிரி தான் அரசியல் கட்சிகள். அது தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, மாநில கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஓட்டுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவிற்கு மீனவ மக்களினுடைய வளர்ச்சி, மீனவ மக்களினுடைய முன்னேற்றம், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவோம், அவர்களுக்கு அந்த சலுகை தருவோம், இந்த சலுகை தருவோம்னு கவர்ச்சிகரமான திட்டங்களை அடுக்குகின்ற இந்த கட்சிகள் ஓட்டு அப்படின்னு வரும்போது இவர்களை அவர்களுடைய கட்சியினுடைய வேட்பாளர்களையே நிறுத்தி வெற்றி பெற வைக்கக்கூடிய எந்த வசதிகளையும் செய்யாமல் மீனவ மக்களை வெறும் ஓட்டு போடக்கூடிய கருவியாக மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடற்கரைகள் முழுக்க அழிஞ்சிட்டு வருது, கடற்கரை மக்களினுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரமும் அழிஞ்சிட்டு வருது. இயற்கை பேரிடர்கள்னால மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்படுது. இருக்கக்கூடிய பகுதிகளில் மீன் பிடிக்கிறதுக்கு போகிறதுக்கான தடங்கள் இல்லாததுனால கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் அப்படின்னு இங்கே வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் மக்கள் இடம்பெயர்ந்து போகக்கூடிய ஒரு மோசமான ஒரு அவலமான நிலைமையில் இந்த கடலோர மக்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்குன்னு சொல்லிட்டு அதிகாரத்திலேயோ எதுலேயுமே பங்கு கொடுக்கறதில்ல. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்நிய நாட்டு ஊடுருவல்கள், அந்நிய சக்திகளினுடைய ஊடுருவல்கள் கடல் வழியாக வராமல் இருக்கிறத தடுக்கிறதற்கான மிகப்பெரிய பங்கை ஆற்றி கொண்டிருக்கிறது இந்த கடலோடி சமூகம்தான். எந்த நாட்டிலிருந்தும் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், அந்நிய நாட்டு படை, கப்பல் படைகள் எதுவுமே இங்கே இந்த நம்முடைய மண்ணை தீண்ட முடியாத அளவிற்கு ஒரு சம்பளம் வாங்காத இராணுவமாக, எல்லை பாதுகாப்பு படையாக இருக்கக்கூடிய இந்த மக்கள் கரையையும் வரக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் என்ற பெயரில் சுற்றுச்சூழலையும் ஒட்டுமொத்த Kanyakumari மக்கள் வாழக்கூடிய Kanyakumari மாவட்டத்தையே பாலைவனமாக்க துடிக்கிறதற்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்த நேரத்திலையும் துணிஞ்சு நின்று வேற யாருடைய ஆதரவு இல்லாமல் இருந்த பிறகும் நான் வாழக்கூடிய இந்த பூமி என்னுடைய தலைமுறையும் வாழணும், இது இந்த மாவட்டம் மக்கள் வாழ்வதற்கு பொருத்தமான மாவட்டம், இதில் கொண்டு வந்து வளர்ச்சின்ற பேரில் மக்களை இடம்பெயர வைப்பது, மக்களை வெளியேற்றுறதுன்னு உள்ளது எந்த நேரத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்ச நிமித்து எவ்வளவுதான் இழப்புகள் வந்தாலும் நெஞ்ச நிமித்து தாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமூகம் இந்த சமூகத்தை வெறும் இதுக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறோமா? ஒரு ரோபோ மாதிரி இங்கே பேரிடர் வரும்போது காப்பாற்றுறதுக்கும், இயற்கையை அழிக்கிறதுக்கான திட்டங்கள் வரும்போது அதை பாதுகாக்கிறதுக்கும், சுற்றுச்சூழலுக்கு அழிவு வரும்போது அதை அழிவை விடாமல் தடுக்கிறதுக்குமான ஒரு ரோபோவாகத்தான் மக்களை பார்க்குறாங்களா? அல்லது ஒரு மனித சமூகமாக பார்த்திருந்தா இவங்களுக்கும் அதிகாரத்தை கொடுத்தோம்னா இவங்களுடைய அந்த பொது அறிவின் மூலமாக, இவங்களுடைய அந்த துணிச்சல் மூலமாக, இவங்களுடைய அந்த வீரத்தின் மூலமாக, இவங்களுடைய போர்க்குணத்தின் மூலமாக இந்த நாட்டை நல்ல முறையில் காப்பாற்றுவாங்களே அப்படின்னு உள்ள ஒரு குறைந்தபட்ச எண்ணம் கூட அரசியல் கட்சிகளுக்கும் பெரும்பான்மை சமூகத்துக்கும் இல்லை என்பதுதான் எங்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய அவலம்.
இப்போ ஜனநாயகம் முதிர்ச்சி அடைந்த சமூகங்களில் இந்த மாதிரி ஒரு எண்ணிக்கையில் குறைவான ஆனால் நாட்டுக்கு பெரும் பங்களிப்பை செய்கிற இது போன்ற சமூகங்களுக்காக சில தீர்வுகளை அவர்கள் கண்டிருக்கிறார்கள். அந்த தீர்வு என்பது நீங்கள் பிரதேசங்கள் தாண்டி, அதாவது நான் டெரிட்டோரியல் என்று சொல்வார்கள், அதாவது பிரதேசங்களை தாண்டி ஒரு கூட்டாட்சி என்பது, அதாவது அதிகார பகிர்வில் எல்லா சமூகங்களும் பங்கெடுக்க வேண்டும். Non-territorial federalism. இங்கே இருக்கக்கூடிய ஃபெடரலிசம் என்பது இன்னமுமே ஒரு மாநிலங்களுடைய கூட்டாட்சி அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு நம்முடைய ஜனநாயகத்தில் பேச அதுவே இல்லை. அதுவே பெரிய அளவுக்கு மத்திய அரசுகளால், அது எந்த அரசாக இருந்தாலும் கூட்டாட்சி என்பது பந்தாடப்பட்டு வருகிறது. அதற்கு எதிரான ஒரு இயக்கம் மேலெழுந்து வருகிறது. ஆனால் ஒரு பிரதேசம் சாராத கூட்டாட்சி, எல்லா சமூகங்களுக்குமான அதிகார பகிர்வு என்கிற ஒரு உரையாடலை நோக்கி இந்த அரசியலை நகர்த்துவதற்கு நாம் என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
இது உண்மையிலே நல்ல நல்ல ஒரு கேள்வி. இதுவும் எங்கள் சிந்தனையில் கொஞ்ச நாளாக ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான். விகிதாச்சார அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும், அவங்களுடைய அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் பல கட்டங்களில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் என்ன நடக்குதுன்னா, பேசிட்டு தான் இருக்கிறோம். அது தேர்தல் வரும்போது ஒரு பிரச்சாரமாக முன்னெடுக்கப்படும், தேர்தல் முடிஞ்ச பிறகு அது இதாயிரும். வாக்கு எண்ணக்கூடிய நேரத்தில் இது விகிதாச்சார அடிப்படையில் இருந்திருந்தா இந்த மக்களுக்கும் வந்திருக்குமே அப்படின்னு உள்ள ஒரு குரல் எழும்பும். அதுக்கு பிறகு அதோட அமுங்கி போயிடும். அதுக்கு பின்னால இருக்கக்கூடியது இந்த அதிகார வர்க்கத்தினுடைய அந்த பெரும்பான்மை சமூகத்தினுடைய அதிகாரத்தில் பெரும்பங்கு வகிக்கக்கூடிய ஒரு வர்க்கத்தினுடைய ஒரு குணநலமாகத்தான் அதை பார்க்குறோம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மற்றவங்க அதிகாரத்திலே வர முடியாது, எந்த விதத்திலும் இவனுக்கு வாய்ப்பே வர முடியாதுன்னு சொல்லக்கூடிய என்ன விளிம்பு நிலை மக்களை தூக்கி எடுத்து அவங்களுக்கு ஒரு அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒரு குறைந்தபட்ச எண்ணம் அவங்களுக்கு இல்லாததுனால, அது அந்த அதிகார போதையினுடைய வெளிப்பாடுனால தான் இது மாதிரியான நீங்கள் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் நீண்ட காலமாகவே பேசப்பட்டு பேசப்பட்டு கிடப்பில் போடப்பட்டு கொண்டிருக்கிறதுனா அதுக்கு அதுதான் காரணம். ஆனால் இன்றைக்கி ஒரு ஆறுதலான ஒரு விஷயத்தை பார்க்குறோம். சமூக ஊடகங்கள் இந்த காரியங்களை கொஞ்சம் முன்னெடுத்துட்டு வர்றாங்க. உண்மையிலே இதுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு உள்ளதை நாங்கள் பார்க்குறோம். அந்த சமூக ஊடகங்களினுடைய அந்த அறிவு சார்ந்த விவாதங்கள் தான் எங்களையும் அது சம்பந்தமான விஷயங்களுக்கு தள்ளிட்டு இருக்கு. நாங்களும் இது சம்பந்தமான பல்வேறு அரசியல் கட்சிகளை சந்தித்து பேசுறதுல இருந்து, தேர்தல் நேரத்தில் வந்து அந்த வேட்பாளர்களுக்கு அந்த கட்சிக்காரங்களுக்கும் வைக்கக்கூடிய நிபந்தனைகள்ல இருந்து, அது மாதிரி இனி வரக்கூடிய தேர்தல்களில் எந்த மாதிரியான ஜனநாயக பூர்வமான விஷயங்களை நடைமுறைப்படுத்தணும், அதிகாரங்களில் வர முடியாத சமூகங்களை எப்படி மேலே தூக்கி கொண்டு வரணும், அதற்கான திட்டங்களை எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னு உள்ள விஷயங்கள்லையும் விவாதங்கள் போயிட்டுருக்கு. இது இன்னைக்கு நாளைக்கு முடியக்கூடிய விஷயமாக நாம் பார்க்கல. ஆனால் சமூக ஊடகங்களினுடைய ஒத்துழைப்பு, அவங்களுடைய நீண்ட நாள் இந்த தொடர் முயற்சிகள்னால என்னைக்காவது ஒரு நாள் இது ஒரு விடிவு கிடைக்கும். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, எனக்கு பிள்ளையாவது அந்த இதை அனுபவிக்கும் அப்படின்னு உள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை நம்முடைய சொந்தங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிட விரும்புகிறேன்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நவம்பர் 2017 நடைபெற்ற அந்த ஒக்கி மரணங்கள், ஒக்கி புயலில் தேசிய பேரிடர் மேலாண்மையில் ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி, 200 உயிர்கள், 200 ஆண்களுடைய உயிர்களை கடலில் பறிகொடுத்தது. அது ஒரு பேசு பொருளாக குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில், அதுவும் நாகர்கோவில் நாடாளுமன்ற தொகுதியில் எதிரொலிக்குமா? அது உங்களை மாதிரியான சமூக அமைப்புகள் அதை எப்படி முன்னெடுத்துட்டு போக போறீங்க? அதை எப்படி ஒரு உரையாடலில் ஒரு பேசு பொருளாக எடுத்துட்டு வர போறீங்க?
கண்டிப்பாக அது இந்த Kanyakumari நாடாளுமன்ற தொகுதியில் வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக அந்த ஒக்கி புயல் இருக்கும். இன்றைக்கி நிறைய பேர் நினச்சிருப்பாங்க, மறந்துடுவாங்க, நம்ம மக்களுக்கு மறதி அதிகம் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கும் அந்த சமூகம் ஒட்டுமொத்தமாக ஒரு 205 ஆண்களை இழந்த அந்த அந்த ஒரு சமூகம் இன்னைக்கும் குமுறிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு முதலமைச்சர் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை எங்களை வந்து பாருங்க, எங்கள் கஷ்டத்தை வந்து பாருங்கன்னு சொல்கிறதுக்கே 10 நாள் பட்டினியாக கடந்து போராட்டம் நடத்த வேண்டிய ஒரு நிலைமை உருவாச்சு. ஒரு பாரத பிரதமரை குஜராத் தேர்தலில் இருந்துக்கிட்டு மனசாட்சியோடு பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பாரத பிரதமரை எங்களை வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கே 20 நாள் போராட வேண்டியது இருந்து. இப்போ இப்படித்தான் இவங்களை வந்து நாங்கள் எங்களுடைய கஷ்டங்களை நீங்கள் நேரில் வந்து பாருங்கன்னு சொல்கிறதுக்கே இவ்வளவு போராட்டங்களை ஒரு சமூகம் நடத்த வேண்டியது இருக்குன்னா, இந்த சமூகம் நீங்கள் கொடுக்கக்கூடிய 20 லட்சம் ரூபாயிலேயோ அல்லது எங்கேயாவது கொடுக்கக்கூடிய ஒரு ஆயா வேலையிலேயோ திருப்திப்பட்டு நல்லது செஞ்சீங்க ஐயான்னு சொல்லிட்டு போயிடாது.
ஏன்னா ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய ஒரு பின்னடைவுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அரசும் அரசு இயந்திரங்களும் செய்த மிகப்பெரிய ஒரு தோல்வி, மிகப்பெரிய ஒரு தவறு, தோல்வியினால தான் இந்த சமூகம் இத்தனை இழப்புகளை சந்திச்சிருக்கு. ஆனால் நாங்கள் எத்தனை இழப்புகளை சந்திச்சாலும் மீண்டு வருவோம், மீண்டெழுவோம், தண்ணியில நாங்கள் மீண்டிருப்போம். ஆனால் அந்த இழப்புகளுக்கு காரணமானவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்காமல், எங்களுக்கு வாய்ப்பு வரும்போது அதற்கான ஒரு பதிலை கொடுக்காம நாங்கள் வந்து ஓய போகிறதில்லை அப்படின்னு உள்ளது தான். இன்னைக்கு மத்தியிலும் மாநிலத்திலும் அதிகாரத்தில் இருந்தவங்க தான் அவங்க கூட்டணி வச்சுக்கிட்டு கடற்கரைக்கு திரும்பவும் வரலாம் அப்படின்னு உள்ள ஒரு முயற்சியை எடுத்துட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே அவங்க வர முடியாது. ஏன்னா மத்திய அரசின் மேலே Kanyakumari மாவட்ட ஆரோக்கியபுரத்திலிருந்து நீரோடி வரை இருக்கக்கூடிய கடலோர மக்களுக்கு மிகப்பெரிய கோபம் இருக்குது. ஏன்னா நாங்கள் கேட்ட விஷயங்களை நீங்கள் தரல. உங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்ன மீனவர்களுக்கான ஒரு துறை, மீன்வளத்துறை, மீனவர் நலத்துறை என்று ஒரு துறை தனியாக கேபினெட் அமைச்சரவை தர்றேன்னு சொல்லிட்டு உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தீங்க. அதை தரல. நீங்கள் வந்து எங்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்த்து எங்களுக்கான அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அதை செய்கிறதுக்கு இந்த 5 வருஷத்தில் எதுவுமே நீங்கள் செய்யலை. நீங்கள் எங்களுக்கு நாங்கள் எது வேண்டான்னு சொன்னோமோ அது மாதிரியான சரக்கு பெட்டக துறைமுகங்களையும் சாகர்மாலா திட்டங்களையும் கொண்டு வந்து இந்த ஒட்டுமொத்த கடற்கரையையும் காலி பண்ணுவதற்கான ஒரு முயற்சியை எங்கள் ஓட்டை வாங்கிக்கிட்டு அந்த முயற்சியை செஞ்ச நீங்கள், நாங்கள் சாக போகிறோம், எங்களுக்கு வேற வழியே இல்லை, இந்த திட்டங்கள் வந்தால் நாங்கள் இந்த இடத்த விட்டு, எங்கள் கடலை விட்டு, எங்கள் அன்னையை விட்டு நாங்கள் வேற இடத்துக்கு குடிபெயர்ந்து அனாதைகளாக போக வேண்டியது இருக்கும்னு சொன்ன எங்களுடைய அந்த ஈன குரலை கூட உங்களால் கேட்க முடியலை. உங்களால் 4.5 வருஷமும் ஒன்றும் செய்ய முடியலை. கடைசி நேரத்தில் ஓட்டு வாங்குறதுக்காக திரும்பவும் மீனவன் மேலே கரிசனை இருக்கிறது மாதிரி நாங்கள் மீனவர்களுக்கு இந்த தனி அமைச்சரவை உருவாக்கணும்னு பேப்பரில் எழுதி பாயசம்னு எழுதி நக்குனா இவங்கெல்லாம் அப்படியே மறந்து போய் ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு வர்றாங்க. இவங்களுடைய நினைப்பு ஈடேறாது. ஏன்னா மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அதற்காக எல்லா ஊர்கள்லையும் அதற்கான ஏற்பாடுகள், பிரச்சாரங்கள், எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள், செயல்பாட்டாளர்கள், இயக்கங்களில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒவ்வொரு ஊர்கள்லையும் அதற்கான வேலைகளை செய்துட்டு இருக்கிறாங்க. மாநிலத்தில் ஆளக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய எங்கள் கடலோர தலைவர்கள் கூட இந்த விஷயத்தில் பெரிய அளவுக்கு பிஜேபி என்ற அந்த ஒரு கொடுங்கோல் ஆட்சியை வந்து விரட்டுறதுக்கு எங்களோடு உடன் நிற்பாங்களே தவிர மக்களோடு உடன் நிற்பார். ஏன்னா மக்களோட இருந்தால் தான் அவங்களுக்கு அடுத்த தேர்தல்லையாவது அவங்களுக்கான இடத்தை பிடிக்க முடியும். இவங்க மக்களோட இல்லை, மக்களோட இல்லாத மக்களை அழிக்கக்கூடிய ஒரு சக்தியோட இவங்க வருவாங்கன்னா அவங்களுடைய எதிர்காலமும் சூனியமாகும் அப்படின்னு உள்ள விஷயம் இன்னைக்கு பரவலாக கடலோர பகுதிகளில் போயிட்டு இருக்கு. உள்பகுதிகளிலையும் அந்த மாதிரியான பிரச்சாரங்களை நாங்கள் முன்னெடுத்துட்டு போகிறோம். சமவெளி சமூக மக்கள்கிட்டையும் இந்த விஷயங்களை சொல்கிறோம். இது நாம் மக்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக தாயும் பிள்ளையாக எந்த இனமாக இருந்தாலும் தாயும் பிள்ளையாக வாழ வேண்டிய நம்மளை எல்லாம் துண்டாடுறதுக்கான முயற்சி செய்யக்கூடிய சக்தி வருது. அந்த சக்தியை நாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து முறியடிக்கணும் அப்படின்னு உள்ள பிரச்சாரங்களை உள்பகுதியிலும் பெருமளவிற்கு அறிவு சார்ந்த சமூகங்களில் நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கிறோம். அது இந்த Kanyakumari நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவிற்கான வேலை செய்யும் ஒரு மாற்றம் கண்டிப்பாக நிகழும். இந்த மக்களுக்கு எதிரானவர்கள் எல்லாம் தோற்கடிக்கப்படுவார்கள் அப்படின்னு உள்ள நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதற்கான வேலையை நாங்கள் முன்னெடுக்கிறோம்.
இப்போ இந்த ஜனநாயக, நீங்கள் ஒரு எழுத்தாளராகவும் இருக்கிறதுனால ரொம்ப கூர்ந்து கவனிக்கும் போது இந்த ஜனநாயக நடைமுறை என்பது நீங்கள் அதிகாரம் பெறும் வரைக்கும் நீங்கள் மக்கள் சார்ந்த ஒரு உரையாடலாகவும், அதிகாரம் என்கிற நிலையை எட்டிய பிறகு மக்களை நீக்கிய ஒரு உரையாடலாகவும் அது போயிருக்கு. இப்போ எதிர்கட்சியாக இருக்கிறவங்க அதை உணர்ந்து, சரி மக்களுடைய கோபத்துக்கு நம்ம இடம் கொடுக்கணும், அவங்க குரல்களுக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் அந்த அதிகாரம் பெற்ற பிறகு ஏன் அந்த ஒரு அந்நியப்படுதல் என்பது நடக்குது? அதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? அது அதிகாரம் என்பதுடைய தன்மையே அதுவாக இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, உண்மை இதுதான். இது உண்மையிலே நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். என்னென்னா, கடலோர கூட்டுக்குடிநீர் திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது சுனாமி அவசரகால நிதியும் ஆசிய வளர்ச்சி வங்கியினுடைய நிதியையும் வச்சு கடலோர கூட்டு குடிநீர் திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டு அதில் கடற்கரைக்கு அந்த குடிதண்ணீரை கொடுக்காம ஒட்டுமொத்தமாக நிலத்தடி நீர் ஆதாரம் முழுவதுமாக அழிஞ்சு போய் சுனாமிக்கு பிறகு எந்த நிலத்தடி நீர் ஆதாரம் இல்லை, உள்ளூர் நீர் ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. எந்த விஷயமா இருந்தாலும் அந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை எங்கே இருந்தாவது வரக்கூடிய அந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கு குடிநீர் வழங்குறதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டத்தில் கூட 48 கடற்கரை கிராமங்களில் 13 கிராமங்களுக்கு மட்டும் தண்ணியை கொடுத்துட்டு மற்ற மக்களுக்கு தண்ணி கொடுக்காம போன நிலைமைகளை நாங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள்ட்டையும் சொன்னோம். அவங்க நாங்கள் சட்டமன்றத்தில் பேசி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு ஒரு திட்டத்தை உருவாக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்சிக்கு வர முடியாத நேரத்தில் கூட 90 எம்எல்ஏக்களை வச்சுட்டு இருக்கக்கூடியவங்க ஒரு நாள் கூட அந்த கடலோர சமூகத்துக்கு குடிதண்ணீர் வழங்கணும்னு உள்ள ஒரு கோரிக்கையை சட்டமன்றத்தில் வைக்க முடியல. இங்கே வந்து மக்கள் சந்திக்கிறது நமக்கு நாமேன்னு சொல்லிட்டு மக்களை சந்திக்க வந்தவங்க கூட அடுத்த முறை உங்களுக்கு மீனவர்களுக்கு நாங்கள் வேட்பாளர்களாக எங்கள் கட்சியின் சார்பாக வேட்பாளராக அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதியை கொடுத்துட்டு போனவங்க கூட இந்த தடவை அந்த மக்களுக்கு அவங்க கட்சியில் உள்ள மீனவர் தலைவர்களுக்கு வேட்பாளராக அறிவிக்கணும்னு உள்ள ஒரு குறைந்தபட்ச சிந்தனையை கூட அவங்க ஏற்படுத்தலை. ஏதோ பிஜேபிக்கு எதிராக பிஜேபி வரக்கூடாது என்பதற்காக இந்த கடலோர மக்கள், கத்தோலிக்க மக்கள் முழுக்க முழுக்க இந்த எதிர்க்கட்சிகளுக்கு காங்கிரஸ் திமுக அணிக்கு வாக்களித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு எங்களுக்கு ஒவ்வொரு தேர்தலிலும் செய்த அதே புறக்கணிப்பை எங்களுக்கு இன்னும் திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த எதிர்க்கட்சி. இவங்க அடுத்து ஆளுங்கட்சியாக வரக்கூடியவங்க, ஆட்சியில் வரக்கூடியவங்க, ஆட்சி ஏற்கனவே அனுபவிச்சவங்க. ஆனால் அவங்களுடைய மக்கள்கிட்ட வந்து பேசுறது ஒன்றா இருக்கும், அதிகாரத்துக்கு கையில் வந்த உடனே அவங்க செய்யக்கூடிய நிலைப்பாடுகள் ஒன்றா இருக்கும். இதே மாதிரி தான் கத்தோலிக்க திருச்சபையும் அதான் அதிகாரத்தில் வர்றது வரைக்கும் புரட்சி பேசுவாங்க, அதிகாரத்தில் வந்த பிறகு அவங்க மக்கள்கிட்ட இருந்து ரொம்ப விலகியே நிற்பாங்க. இதெல்லாம் நாங்கள் அனுபவபூர்வமாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு எத்தனை காலத்துக்கு தான் நீங்கள் பிஜேபி என்ற ஒரு பூச்சாண்டியை காட்டி காட்டி நீங்கள் இந்த பெரும்பான்மை சமூகத்துக்கு வாக்களித்தே தீர வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் எங்களை கொண்டு நிறுத்துவீங்கன்னு என்று நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் இந்த மீனவர்களுக்கு, கத்தோலிக்க மக்களுக்கு வேற கதியே இல்லை, இவங்கெல்லாம் பிஜேபிக்கு எதிராக வாக்கு போட்டே ஆகணும்னு உள்ள ஒரு நிர்பந்தத்தை சொல்லி சொல்லி எங்களை வந்து திரும்ப திரும்ப ஒரு வாக்களிக்கக்கூடிய ஒரு இயந்திரமாக பயன்படுத்துறத இந்த இயந்திரம் என்னைக்கு ஒரு ரோபோவாக இருந்து பார்த்துட்டு இருக்காது. இது தன்னுடைய அடுத்த எதிர்வினையை காட்ட வேண்டியது வந்துச்சுன்னா இன்னைக்கு நீங்கள் அதிகாரத்தில் வரக்கூடிய உங்கள் சிந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு உள்ள விஷயத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். நீங்களும் எந்த பெரிய அளவிற்கு இந்த சமூகத்திற்காக செய்து விட்டவர்கள் அல்ல. நாங்கள் உங்களுக்கு வாக்கு தர்றோம்னா பிஜேபி வரக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுக்கு வாக்கு தரணும்னா நீங்கள் மக்களுக்காக என்ன செய்ய முடியும்னு உள்ள உத்தரவாதத்தையும் கொடுக்கணும். அதை நீங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது செய்யணும். இல்லைன்னா உங்களுக்கும் அதே கதிதான் ஏற்படும் அப்படின்னு உள்ள விஷயத்திலையும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். நீங்கள் சொன்ன அதே சிந்தனை எங்களுக்கு நாங்கள் காலங்காலமாக இதை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு பெரும்பான்மை சமூகங்களும் இந்த அதிகாரத்தில் உங்களுக்கு பங்கு தருவோம்னு சொல்லி சொல்லியே எங்களை வந்து ஏமாத்திட்டு அதிகாரத்தில் நீங்கள் வந்த உடனே எங்களை பகடக்காயாக மாற்றுறதையெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒரு நாள் விடியும். அதுதான் நான் இப்போ சொல்ல விரும்புகிறேன்.
நிச்சயமா அந்த நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து உரையாட வேண்டும். நீங்கள் இவ்வளவு தூரம் Kanyakumari யிலிருந்து வந்து இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு நேரம் எங்களோடு செலவிட்டு குறிப்பாக அந்த மக்களுடைய குரலாக ஒலித்தமைக்காக நன்றி, வணக்கம்.
நன்றி. Ippodhu .com சொந்தங்களுக்கு நன்றி.
எல்லாருமே தமிழ்நாட்டுல சமூக மாற்றத்துக்கான தேவையை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். அந்த சமூக மாற்றம் எப்படி வரும்? ஊடகங்கள் மூலமா தான் வரும். அந்த ஊடகங்கள் எப்படி இருந்தா வரும்? சுதந்திரமா இருந்தா தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு சுதந்திர ஊடகமா தான் இப்போது .com ஆரம்பிக்கப்பட்டது. உங்க ஆதரவோட அது சுதந்திரமா என்னைக்கும் மக்கள் பக்கம் நின்று என்றென்னைக்கும் உண்மையை சொல்லக்கூடிய ஒரு ஊடகமா பயணப்பட்டு இருக்கு. இந்த பயணம் தொடருவதற்கு உங்களுடைய ஆதரவு முழுக்க முழுக்க தேவை. அதுக்காக தான் இப்போது .com உடைய முகப்பு பக்கத்திலே சப்போர்ட்டர்ஸ் அப்படிங்கிற லிங்க் இருக்கு. அந்த லிங்குக்கு போய் உங்க ஆதரவை தொடர்ந்து வழங்குங்க. அந்த ஆதரவு தான் மக்கள் பக்கம் நின்று என்றென்றைக்கும் உண்மையை சொல்லக்கூடிய ஒரு ஊடகமா இப்போது .com தக்க வைக்கும். அந்த ஆதரவை உங்களிடம் விண்ணப்பிக்க தான் இந்த சின்ன வீடியோ. தொடர்ந்து ஆதரிங்க. நன்றி, வணக்கம்.